அஸ்தினாபுரத்துக்கு திரும்புவாரு. மக்கள் எல்லாரும் பரபரப்பா இருந்தாங்க. என்னன்னு பார்க்கும் பொழுதுதான் ஒரு பெரிய வில்வித்தை போட்டி நடந்துகிட்டு இருந்துச்சு. பாண்டவர்களும் கௌரவர்களும் தங்களது திறமைகளை வெளிப்படுத்தினாங்க. அர்ஜுனனின் அசாதாரணமான வில்வித்தையை பார்த்து மக்கள் சிறந்த வில்லாளின்னு ஆரவாரம் செஞ்சாங்க. இதை எல்லாத்தையும் பார்த்த கர்ணன் களத்துல இறங்குவாரு. அங்கேயும் கர்ணன் தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவன்னு அவமானப்படுத்தப்படுவாரு. ஆனா துரியோதனன் மட்டும் கர்ணனின் திறமையை மதித்து அங்கதேசத்தின் அரசன் கர்ணன்னு அங்கீகாரத்தை கொடுப்பாரு. இதுவரைக்கும் சூதபுத்திரன், குலத்தால் தாழ்த்தப்பட்டவன்னு அவமானங்களை மட்டுமே சந்திச்ச கர்ணனுக்கு துரியோதனின் அரவணைப்பு கர்ணனுக்கு பெரிய நம்பிக்கையும் பற்றுதலையும் கொடுத்துச்சு. இவங்க ரெண்டு பேருமே நெருங்கிய நண்பர்களாக ஆரம்பிச்சாங்க. கர்ணன் தன் திறமையால அங்கதேசத்துக்கு அரசன் ஆனாரு. நாட்டு மக்களின் நலனை மட்டுமே முதன்மை நோக்கமா கொண்டு செயல்பட்டாரு. நாடும் மக்களும் செழிப்பாக வாழ்வாங்க. ஒரு நாள் ஒரு பெரியவர் கர்ணன் கிட்ட கேட்பாரு, அரசே, உங்கள் தானம், தர்மம், திட்டங்கள் இது எல்லாமே பெரும் மகிழ்ச்சியாக இருக்கு. ஆனால் உங்கள் கருவூலம் வெறுமையாகி விடுமோன்னு அச்சமும் இருக்குன்னு சொல்லுவாரு. அதற்கு கர்ணன், ஐயா, இந்த கர்ணனின் கருவூலம் மக்களின் மகிழ்ச்சியும் ஆசீர்வாதம் மட்டும்தான். இது என்னைக்குமே வெறுமையாகாதுன்னு சொல்லுவாரு. பெரியவர் கர்ணனை மனசார வாழ்த்துவாரு. அங்க தேசத்தை கர்ணனின் ஆட்சியால் செழுமையானது. இதை பார்த்து துரியோதனன் கர்ணனை வெகுவா பாராட்டுவாரு. அதற்கு கர்ணன், இது எல்லாம் என் நண்பன் நீ கொடுத்த அங்கீகாரத்தால் தான் சாத்தியமானதுன்னு சொல்லுவாரு. துரியோதனன் கர்ணனை பார்த்து, உன்னை போல ஒரு நண்பன் எடுக்க கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்லுவாரு. கர்ணன் துரியோதனனுக்காக என்ன வேணா செய்ய தயாரா இருந்தாரு. அந்த சமயத்துலதான் பாஞ்சாலியின் சுயவரம் நடக்க ஏற்பாடு செஞ்சிருப்பாங்க. கர்ணனும் பாஞ்சாலியின் அழக கேள்விப்பட்டு சுயவரத்துல கலந்துக்க போவாரு. ஆனா பாஞ்சாலியை மணக்க வேண்டும் என்ற எண்ணத்தை விட தன்னோட திறமையை இந்த உலகத்திற்கு காட்டணும் என்ற எண்ணம் தான் முதன்மையா இருந்துச்சு. கர்ணன் மனசுல அர்ஜுனனை ஜெயிக்கணும் என்ற எண்ணமும் இருந்துச்சு. அர்ஜுனனை ஜெயிச்சா மட்டும்தான் உலகில் சிறந்த வில்வீரனாக முடியும்னு கர்ணன் நம்பினாரு. கர்ணன் சுயவரத்துல கலந்துப்பாரு. பாஞ்சாலியோட அழகுல எல்லாரும் வியந்து போனாங்க. கர்ணனும் பாஞ்சாலி அழகுல ஒரு கணம் சொக்கி போவாரு. பாஞ்சாலிய மணக்க போட்டி அறிவிக்கப்பட்டது. வில்லை எடுத்து வளைத்து இலக்க குறிப்பார்த்து அம்பு செலுத்தணும். ஒவ்வொரு வீரர்களா வந்து முயற்சிப்பாங்க. ஆனா யாராலையுமே முடியல. அடுத்ததா கர்ணன் வருவாரு. அந்த சமயத்துலதான் கிருஷ்ணர் பாஞ்சாலி கிட்ட கர்ணன் குலத்தை பத்தி சொல்லுவாரு. இதை கேட்ட பாஞ்சாலி, தாழ்ந்த குலத்தில் பிறந்த சூரபுத்திரனுக்கு மனைவியாக இருக்க எனக்கு விருப்பம் இல்லைன்னு கர்ணனை அவமானப்படுத்துவாங்க. கர்ணனின் உள்ளம் பதைபதைத்தது. கைகள் நடுங்க ஆரம்பிச்சது. கர்ணன் எடுத்த வில்லை கீழே வச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாரு. துரியோதனன் கர்ணனின் வேதனையை புரிஞ்சு அரவணைப்பாரு. அடுத்ததா அர்ஜுனன் வில்ல வளைத்து இலக்கை குறிவைத்து அடிச்சு போட்டியில ஜெயிப்பாரு. பாஞ்சாலி அர்ஜுனனுக்கு மாலையிடுவாங்க. இந்த நிகழ்வை கர்ணன் வேதனையோட பாப்பாரு. பாஞ்சாலியின் நிராகரிப்பு கர்ணனுக்கு பெரும் வேதனையை கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பாஞ்சாலி பாண்டவர்களை திருமணம் செஞ்சுப்பாங்க. நாட்கள் நகர ஆரம்பிச்சது.
சகுனியின் சூழ்ச்சியால தர்மர் சூதாட்டத்துல தோத்து போவாரு. துரியோதனன் சபையில பாஞ்சாலி மானபங்கப்படுத்தப்படுவாங்க. கர்ணன் உள்ளம் பதைபதைத்தது. இது தவறுன்னு உணர்ந்தாரு. ஆனால் தன் நண்பன் துரியோதனனுக்காக அமைதியா இருந்தாரு. ஆனா அவரோட நாக்கு வேறொரு பாதையை தேர்ந்தெடுத்துச்சு. 5 கணவர்களை கொண்ட பெண் வேசியை தவிர வேற என்னன்னு வார்த்தையை விட்டுடுவாரு. உண்மையிலேயே சொல்ல போனா கர்ணனோட சொற்கள் அவரோட குணத்திற்கு முரணா இருந்துச்சு. பாஞ்சாலி கர்ணனை வேதனையோட பாப்பாங்க. கர்ணன் தன் தவற நினைச்சு வருந்துவாரு. சூதாட்டம் முடிஞ்ச பிறகு 14 வருஷம் பாண்டவர்கள் வனவாசம் போயிடுவாங்க. நாட்கள் சுழல ஆரம்பிச்சது. வனவாசம் முடிச்சு பாண்டவர்கள் அஸ்தினாபுரத்திற்கு திரும்பி வந்து துரியோதனன் கிட்ட நாட்டை கேட்பாங்க. அதற்கு துரியோதனன் நாடும் கிடையாது ஒன்னும் கிடையாது போங்கடான்னு சொல்ல, பாண்டவர்கள் பழி வாங்கணும், நாட்டை மீட்டெடுக்கணும், போர் தான் ஒரே முடிவுன்னு முடிவெடுப்பாங்க. பாண்டவர்களுக்கு பக்கபலமா கிருஷ்ணர் இருந்தாரு. அதே சமயம் கிருஷ்ணர் போரை தடுக்க துரியோதனன் கிட்ட பேசுவாரு. துரியோதனன் கிருஷ்ணரையும் அவமானப்படுத்தி அனுப்பி வச்சிருவாரு. பாண்டவர்களுக்கு எதிரான எல்லா வாய்ப்பையும் கிருஷ்ணர் தட்டி விட ஆரம்பிச்சாரு. கௌரவர்களின் மிகப்பெரிய சக்தியாக கர்ணன் இருந்தாரு. அதனால கிருஷ்ணர் சில சூழ்ச்சிகளை செய்யறாரு. சக்தி வாய்ந்த அஸ்திரங்களால கூட தாக்க முடியாத கர்ணனின் கவச குண்டலத்தை கிருஷ்ணர் இந்திரனை மாறு வேடத்துல அனுப்பி கர்ணனின் கவச குண்டலத்தை தானமா கேட்க சொல்லுவாரு. இந்த சூழ்ச்சியை பத்தி சூரியன் கர்ணனுக்கு தெரிவிப்பாரு. ஆனா இந்திரன் அந்தணன் போல வந்து கவச குண்டலத்தை தானமா கேட்க கர்ணன் உண்மையை தெரிஞ்சும் கவச குண்டலத்தை தானமா கொடுத்துருவாரு. இங்க கர்ணன் முழுசா நம்பினது தன்னோட திறமைய மட்டும்தான். அடுத்ததா கிருஷ்ணர் கர்ணனை நேரடியா சந்திச்சு போர்ல கலந்துக்காம இருக்க கர்ணன் கிட்ட பேசுறாரு. கர்ணா, நீ உன் பிறப்பின் குலத்தை தெரிஞ்சுக்க தவறுவிட்டாய். நீ சூத புத்திரனும் இல்லை, தாழ்ந்த குலத்தை சேர்ந்தவனும் இல்லை. நீ சூரிய பகவானுக்கும் குந்திக்கும் பிறந்த மகன் தெரியுமான்னு சொல்ல கர்ணன் அதிர்ச்சி அடைவாரு. கிருஷ்ணர் கர்ணன் கிட்ட, இப்பொழுது நீ பாண்டவர்களோடு சேர்ந்து உன் உண்மையான குலத்திற்காக போரிடுன்னு சொல்லுவாரு. அதற்கு கர்ணன், என் மித்ரன் துரியோதனனுக்கு என்னால் துரோகம் செய்ய முடியாது கிருஷ்ணா. எனக்காக முதல் அங்கீகாரத்தை கொடுத்து என் குலத்தை பார்க்காமல் என் திறமையை பார்த்தவன் துரியோதனன் மட்டும்தான்னு கிருஷ்ணர் சொன்னதை மறுத்துடுவாரு. கிருஷ்ணரும் கிளம்பி போயிடுவாரு. கர்ணனால அந்த அதிர்ச்சியிலிருந்து மீளவே முடியாது. இந்த உலகத்திற்கு நான் குந்தியின் மகன்னு சொல்லி அழணும் போல இருந்துச்சு. இன்னொரு பக்கம் தான் சொந்த சகோதரர்களை எதிர்த்து தான் போரிட போறோமான்னு கர்ணன் தான் மனசுக்குள்ளேயே பல கேள்விகளை ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அடுத்ததா கிருஷ்ணர் குந்தி தேவியை பார்க்க போவாரு. அத்தையே, பல வருடங்களுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு குழந்தையை நதியில விட்டீங்க இல்லையான்னு கேட்பாரு. குந்தி தகச்சு போய் நிப்பாங்க. கிருஷ்ணர், கவலை வேண்டாம் அத்தையே, யாம் அனைத்தும் அறிவேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை வேற யாரும் இல்லை, கர்ணன் தான்னு சொல்லுவாரு. குந்தி கதறி அழுவாங்க. ஐயோ, அண்ணன் தம்பிகள் தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்க காத்திருக்காங்களான்னு கதறுவாங்க. கிருஷ்ணர் குந்திக்கு ஆறுதல் சொல்லி தேத்துவாரு.
கிருஷ்ணர் குந்திய கர்ணன் கிட்ட பேச சொல்லி அனுப்பி வைப்பாரு. அதோட ஒருவேளை கர்ணன் மறுத்துட்டா 2 வரங்களை வாங்கிட்டு வர சொல்லுவாரு. குந்தியும் கர்ணனை முதல் முதலா தனிமையில சந்திப்பாங்க. பார்த்த உடனே 2 பேரும் கதறி அழுவாங்க. குந்தி, மகனே வேண்டாம் இந்த போர், நீ எங்களோடு சேர்ந்துடுன்னு கேட்பாங்க. அதற்கு கர்ணன், தாயே, என்னால் என் நண்பனை விட்டு வர முடியாது, அவன் இந்த போரை என்ன நம்பிதான் நடத்துறான்னு சொல்லுவாரு. அதற்கு குந்தி, கர்ணா, நீ அதர்மத்தின் பக்கம் நிற்கிறாய்ன்னு சொல்லுவாங்க. அதற்கு கர்ணன், அம்மா, அதர்மமாகவே இருந்தாலும் என் தர்மம் இங்கேதான் நிற்க வைத்திருக்கிறதுன்னு குந்தியின் வேண்டுகோளை ஏற்க மறுத்துருவாரு. குந்தி கிருஷ்ணர் சொன்ன 2 வரங்களை கர்ணன் கிட்ட கேட்பாங்க. கர்ணா, நீ அர்ஜுனனை தவிர மற்ற பாண்டவர்களை கொல்லக்கூடாது. ரெண்டாவது, அர்ஜுனன் மீது ஒரே ஒரு முறைதான் நாகாஸ்திரத்தை பயன்படுத்தணும்னு கேட்பாங்க. கர்ணனும் குந்தி கேட்ட 2 வரங்களையும் கொடுப்பாரு. தாயே, நீங்கள் கேட்ட 2 வரங்களும் உங்கள் 5 மகன்களை காப்பாற்றும், ஆனால் என்னை கொன்று விடுமேன்னு கேட்பாரு. குந்தியின் பதில்கள் கண்ணீரா வெளிவந்துச்சு. கர்ணன் குந்தி கிட்ட 2 வரங்களை கேட்பாரு. தாயே, இந்த போர் முடிகிற வரைக்கும் பாண்டவர்களுக்கு நான் தான் அவர்களின் அண்ணன்னு தெரியக்கூடாது. ரெண்டாவது, இந்த போரில் நான் இறக்க நேரிட்டால் என் உயிர் உங்கள் மடியில தான் போகணும்னு கேட்பாரு. குந்தியும் சரின்னு கர்ணன் கேட்ட வரத்தை கொடுத்துட்டு கிளம்பிடுவாங்க. மகாபாரத போரின் 17வது நாள் கர்ணன் கௌரவர்களின் படைக்கு தலைமை தாங்கினாரு. இதுவரைக்கும் அதிகப்படியான சேதங்களை சந்தித்த கௌரவ படை ஒரு மாபெரும் சக்தி சேர்ந்தது. கர்ணன் தன் அசாதாரணமான வில்வித்த திறமைய களத்துல இறக்குனாரு. கடைசியில அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கு இடையே ஆக்ரோஷமான போர் தொடங்கப்பட்டுச்சு. கர்ணன் தேரும் அர்ஜுனன் தேரும் எதிர் எதிரே நிறுத்தப்பட்டுச்சு. கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட சொல்றாரு, அர்ஜுனா, அங்கே பார் கர்ணன். கர்ணன் தன் திறமையால மட்டுமல்ல, தன் தியாகத்தினாலும் வீரனாக நிற்கிறான். அவன் ஒரு சூரிய வம்சாவழி. அவன் தந்தை யார் தாய் யாருன்னு தெரியாமலேயே வளர்ந்தவன். ஆனால் எப்பொழுதும் ஒரு மன்னனாகவே வாழ்ந்தவன். கர்ணன் ஒரு உண்மையான நண்பன். கர்ணன் ஒரு மிகப்பெரிய வீரன். அவன் தன் வாழ்நாள் முழுவதும் தன் திறமையை நிரூபித்துக் கொண்டே இருந்தான். அர்ஜுனா, கர்ணனை பற்றி நீ பயப்பட வேண்டாம். அவன் ஒரு வீரன் என்றதுல சந்தேகமில்லை. ஆனால் நீயும் ஒரு வீரன். நீயும் அவனைப் போலவே வலிமையானவன்னு கர்ணனை பத்தி புகழ்ந்தோம். அதே சமயம் அவனுக்கு நீ பயப்படவே கூடாதுன்னு தைரியமும் அர்ஜுனனுக்கு சொல்லுவாரு. போர் தொடங்குச்சு. அர்ஜுனனும் கர்ணனும் சமமா போரிடுவாங்க. திடீர்னு கர்ணனின் அம்பு அர்ஜுனனோட தேரை தாக்கி பின்னோக்கி தள்ளுச்சு. கிருஷ்ணர் கர்ணனோட திறமையை பார்த்து வியந்து போவாரு. அற்புதமான தாக்குதல் கர்ணான்னு பாராட்டுவாரு. இதை கேட்ட அர்ஜுனன் அதிர்ந்து போவாரு. கிருஷ்ணா, என்ன இது, நீங்கள் எதிரியை பாராட்டுவதான்னு கேட்பாரு. கிருஷ்ணர் புன்னகைப்பாரு. அர்ஜுனா, அண்டத்தின் மொத்த எடையையும் என்னுள் வைத்திருக்கும் நான் உன் தேரில் அமர்ந்திருக்கிறேன். மேலும் உன் தேர் அனுமனின் ஆசீர்வாதத்தால் சூழப்பட்டது. இந்த இரு காரணங்களும் இல்லை என்றால் கர்ணனின் அம்புகள் உன் ரதத்தை பூமிக்கு அப்பால் வீசி இருக்கும்னு சொல்லுவாரு. இதை கேட்ட அர்ஜுனன் கர்ணனை தாக்குவாரு. கர்ணனின் தேர் வெகு தூரம் பின்னோக்கி நகரும். போர் கடுமையா தொடர்ந்துச்சு. கர்ணன் தான் சக்தி வாய்ந்த நாகாஸ்திரத்தை பயன்படுத்துவாரு. அம்பு அர்ஜுனனை நோக்கி வந்தது. கிருஷ்ணர் போர் விதியை மீறி தன் காலால தேரை தட்டுவாரு. தேர் 2 அடி தரையில புதைஞ்சது. கர்ணனின் நாகாஸ்திரம் அர்ஜுனனின் கிரீடத்தை தாக்கி மீண்டும் கர்ணன் கிட்டேயே திரும்பும். இந்த சம்பவத்தினால அர்ஜுனன் ஒரு கணம் குழம்பி போயிடுவாரு. சிறந்த வில் வீரன் அர்ஜுனனா இல்லை கர்ணனானு. கிருஷ்ணர் மட்டும் அப்படி செய்யாம இருந்திருந்தா அர்ஜுனன் அப்பொழுதே வீழ்த்தப்பட்டிருப்பாரு. குந்திக்கு கொடுக்கப்பட்ட சத்தியத்திற்காக கர்ணன் இன்னொரு முறை நாகாஸ்திரத்தை பயன்படுத்த முடியாம போயிடும். அந்த சமயத்துலதான் கர்ணனின் தேர் சக்கரம் சேத்துல புதைஞ்சிடும். கர்ணனுக்கு ஒண்ணுமே புரியாது. அதுவும் அவர் பெற்ற சாபத்தால் தான். கர்ணன் தேர்ல இருந்து இறங்கி சக்கரத்தை வெளியே எடுக்க முயற்சிப்பாரு. கிருஷ்ணர் அர்ஜுனன் கிட்ட இதுதான் சரியான நேரம், கர்ணனை கொன்னுடுன்னு சொல்லுவாரு. அர்ஜுனன், கிருஷ்ணா, அவன் ஆயுதமின்றி இருக்கிறான், இது தர்மம் இல்லைன்னு சொல்லுவாரு. அதற்கு கிருஷ்ணர், அபிமன்யுவை கொன்றபோது கர்ணன் தர்மத்தை பற்றி நினைத்தானா, அவனை கொன்னுவிடுன்னு சொல்லுவாரு. இப்பொழுது கர்ணனை கொல்லாவிட்டால் எப்பொழுதுமே கர்ணனை கொல்ல முடியாதுன்னு, பாண்டவர்களை இந்த போர்ல வெல்ல முடியாதுன்னு அர்ஜுனனை வலியுறுத்துவாரு. இதை எல்லாத்தையும் கர்ணனும் கேட்டுக்கிட்டு தான் இருப்பாரு. கிருஷ்ணா, என்னிடம் ஆயுதம் இல்லை, என் தேர் சேற்றில் மாற்றிக்கொண்டது, சிறிது நேரம் கொடுங்கள், சக்கரத்தை எடுத்துவிட்டு தேருக்கு சென்ற பிறகு போரிடலாம்னு சொல்லுவாரு. அதுதான் தர்மம்னு சொல்லுவாரு. அதற்கு கிருஷ்ணர், அபிமன்யுவை கொன்றபொழுது போரின் விதியை கடைபிடித்தாயா? விதியை மீறியவனிடம் விதிமீறல் ஒன்னும் தவறில்லைன்னு சொல்லுவாரு. கிருஷ்ணர் திரும்பவும் அர்ஜுனன் கிட்ட இதுதான் சரியான நேரம், கர்ணன் தேருக்கு வந்துவிட்டால் அவனை வீழ்த்த முடியாதுன்னு சொல்ல அர்ஜுனனுக்கு புரிய வரும். வில்ல எடுத்து வளைத்து அம்ப செலுத்துவாரு. கர்ணன் வேகமா வில்ல எடுத்து மந்திரத்தை உச்சரிப்பாரு. கர்ணனின் சாபத்தின்படி மந்திரங்கள் மறந்து போகும். கர்ணன் அர்ஜுனனை பாப்பாரு. சகோதரா, உன் கடமையை செய்யணும் மனசுல நினைச்சுப்பாரு. அம்பு கர்ணனின் நெஞ்ச தொலைச்சது. மன நிறைவோடு கர்ணன் தன் சாவை எதிர்கொள்வாரு. போர் நிறுத்தப்பட்டுச்சு. ஆனா கர்ணனின் உயிர் பிரியாமலேயே கர்ணன் செய்த தர்மம் அவரோட தலைய தாங்கிக்கிட்டு இருந்துச்சு. கிருஷ்ணர் ஒரு அந்தணன் போல கர்ணன் கிட்ட கர்ணன் செய்த எல்லா புண்ணியத்தையும் தானமா கேட்பாரு. கர்ணன் தன்னோட புண்ணியத்தை தானமா கொடுத்துருவாரு. கடைசியில ஒரு பெண் கர்ணனை தன் மடியில போட்டு கதறி அழுதுகிட்டு இருப்பாங்க. அது யாருன்னு பார்த்தா குந்தி தேவி. பாண்டவர்கள் அதிர்ந்து போனாங்க. தாயே, எதிரின் வீழ்ச்சிக்காக நீங்கள் வருந்துவது ஏன்னு அர்ஜுனன் கேட்டாரு. அதற்கு குந்தி, கர்ணன் உங்கள் மூத்த அண்ணன்னு சொல்ல பாண்டவர்கள் தகச்சு போவாங்க. அர்ஜுனன் குற்ற உணர்ச்சியால சுக்கு நூறா உடைஞ்சு போவாரு. தன் அண்ணனையே கொன்னுட்டுமுன்னு கதறி அழுவாரு.
கர்ணனின் உயிர் கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சது. கர்ணன் கடைசி வரைக்கும் போராடினது ஒரே ஒரு விஷயத்துக்காக தான், அது தான் திறமைக்கான அங்கீகாரம். கர்ணனின் வாழ்க்கை ஒரு மகத்தான பாடமா அமைஞ்சது. அவர் எதிர்கொண்ட சோதனைகள், வீரம், கடைபிடித்த தர்மம் எல்லாருக்கும் ஒரு முன் உதாரணமா அமைஞ்சது. அவர் வாழ்க்கை நமக்கு கற்றுக் கொடுத்த பாடம் காலத்தால் அழியாதவை. காலம் கடந்தும் கர்ணனின் கதை பேசப்படுறதுக்கு காரணம் இன்னைக்கு வரைக்கும் சமுதாயத்துல இருக்கும் ஏற்றத்தாழ்வுகள் தான். கர்ணன் மாவீரன் மட்டும் இல்ல, சமுதாய சீர்திருத்தவாதியும் தான். நன்றி.